வணக்கம் நண்பர்களே, குரு சீடன் சேனல் மூலமாக உங்களை நான் வரவேற்கிறேன். நான் பிரேம் தர்மா, ஓஷோவின் சீடன். குரு என்பவர் எவ்வாறு சீடனை ஞானத்தை நோக்கி வழிநடத்தி செல்கிறார் என்பதை இந்த குரு சீடன் சேனல் மூலமாக நீங்கள் உணர முடியும். ஒவ்வொரு வீடியோலையும் ஒரு குறிப்பிட்ட செய்தியை மையமாக வச்சு வீடியோ இருக்கும். அதனால் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ ஓஷோவின் சொற்பொழிவில் இடம்பெற்ற கேள்வி, அதற்குண்டான பதிலை தான் நம்ம வீடியோவை நம்ம பார்க்குறோம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்பாக ஒரு செய்தியை உங்களுக்கு நான் தெரியப்படுத்த வேண்டியது அவசியம். இந்த சேனல் துவங்கி ஒரு ஆண்டு கால நிறைவை செய்கிறது. இந்த இடத்துல இந்த சேனலுடைய நோக்கம், அதனுடைய வழிகாட்டுதல் எவ்வாறு இருக்கிறது, அதனை நீங்கள் எவ்வாறு எதிர்கொண்டு பயன்பெற வேண்டும் அப்படின்றத பற்றி நான் சொல்கிறேன். குருவுக்கும் சீடனுக்கும் உண்டான உறவு என்ன, இந்த குரு என்பவர் எவ்வாறு சீடனை ஞானத்தை நோக்கி வழிநடத்தி செல்கிறார் அப்படின்றதான் இந்த சேனல் முழுக்க நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது போன்ற ஒரு வழிகாட்டு சேனல் இது வரைக்கும் இருந்ததே இல்லை. அதனால் இதுதான் முதல் தடவை. அதனால் இதனுடைய நோக்கமும் பயன்பாடும் உங்களுக்கு எவ்வாறு ஆன்மீக வளர்ச்சிக்கு துணையாக இருக்கும் அப்படின்றத நீங்கள் புரிந்து கொண்டு பார்க்க வேண்டியது ரொம்ப அவசியம். மேலும் இந்த சேனலுடைய தொடர்பு சேனலாக 5 சேனல்கள் இருந்தது. இந்த motivational thoughts in Tamil channel அப்படின்ற ஒரு சேனலை பூனேயை சேர்ந்த ஒரு தனியார் அமைப்பு இதில் இடம்பெற்ற செய்திகள் எங்களுடையது என்று இந்த சேனலை தடை செய்து விட்டார்கள். இப்பொழுது 4 சேனல் மட்டும்தான் இருக்குது. இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ளணும். ஒரு ஞானியின் செய்தியை ஒரு தனிநபரோ ஒரு அமைப்போ உரிமை கோர முடியாது அப்படின்றத நீங்கள் புரிந்து கொள்ளணும். ஒரு ஞானியின் செய்திக்கு ஒவ்வொரு மனிதருக்கும் உரிமை உண்டு அப்படின்றத நீங்கள் புரிந்து கொள்ளணும். உங்களுக்கும் இந்த ஓஷோவினுடைய செய்தியில் உரிமை இருக்கிறது அப்படின்றத நீங்கள் புரிந்து கொள்ளணும். அந்த உரிமையை ஓஷோவின் மேல் நீங்கள் வைக்கக்கூடிய அன்பிலும் சமர்ப்பணத்திலும் வெளிப்படும் அந்த செய்தி உங்களை வந்து சேர்வதற்கு. அதனால் இந்த ஓஷோவின் செய்தியை நீங்கள் கேட்கக்கூடிய நேரத்தில் இன்னொரு விஷயத்தையும் நீங்கள் புரிந்து கொள்ளணும். ஓஷோவினுடைய முக்கியமான மைய செய்தியாக இருப்பது ஒன்றே ஒன்று தான். ஒரு வரியில் சொல்லணும் அப்படின்னா ஒன்றே ஒன்று தான். அதாவது நீங்கள் சீடனாக ஓஷோவிடம் உங்களை சமர்ப்பித்து உங்களுடைய ஆன்மீக பயணத்தை துவங்க வேண்டும் என்பதுதான் ஓஷோவினுடைய ஒரு வரியில் செல்லக்கூடிய ஒரே செய்தியாக இருக்கிறது. இந்த செய்தியை நீங்கள் புரிந்து கொண்டீர்கள் என்றால் இந்த சேனல் தொடங்கியதற்குண்டான பலனை நீங்கள் அனுபவிக்க முடியும் அப்படின்றத நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். என்னுடைய நோக்கமும் இதுதான், ஓஷோவினுடைய நோக்கமும் இதுதான். ஓஷோவினுடைய புத்தகத்தை நீங்கள் படிங்க. அதாவது ஓஷோ குரு என்பவர் ஒரு சேரில் உட்காந்துருக்கிறாரு. நீங்கள் தரையில் ஒரு சீடனாக உங்களை பாவித்து கொண்டு நீங்கள் அமர்ந்து ஓஷோவினுடைய செய்தியை நீங்கள் கேட்பதாக மனதில் ஏற்றுக்கொண்டு நீங்கள் ஓஷோனுடைய புத்தகங்களை நீங்கள் படிங்க. அதன் மூலமாக உங்களுடைய இதயத்தின் மூலமாகவும் உங்களுடைய ஆத்ம சக்தியின் மூலமாகவும் ஓஷோவிடம் தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அது ஒன்று மட்டும்தான் இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய பயனுள்ள ஒரே செய்தியாக இருக்கும். ஏன்னா தியானத்தை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று இந்த உலகத்துக்கு நீங்கள் எந்த இடத்துல நீங்கள் சுற்றி பார்த்தானாலுமே எல்லாமே ஒரு பயனில்லாத ஒரு செயலாக தான் இருக்குது. நானும் 25 வருட காலமாக இதை நான் அனுபவித்து வந்துள்ளேன். அதனால தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒரே வரியில் சொல்லணும்னா உங்களுக்கும் ஓஷோவுக்கும் தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். இதை தவிர்த்து வேறு எந்த ஆன்மீக ரீதியான ஒரு முயற்சியும் உங்களுக்கு பயனளிக்காது அப்படின்றது தான் என்னோடய செய்தி. ஓஷோனுடைய செய்தியும் அதுதான். இப்பொழுது இந்த சேனலுடைய தொடர்பு சேனலை சொல்லிவிட்டு ஓஷோனுடைய கேள்வி பதிலை நம்ம கேட்போம். Osho messages Tamil, தியானம், பக்தி, குரு சீடன் இந்த சேனல் இருக்குது. உங்களுக்கு பிடித்தமான சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இதற்குண்டான லிங்க் கீழே இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இப்பொழுது ஓஷோவினுடைய கேள்வி பதில் பகுதியை நம்ம பார்ப்போம். பாவிக்கு ஞானியாகும் யோக்கியதை உண்டா? இந்த கேள்வி எல்லோருடைய மனதிலும் இருக்கக்கூடிய ஒரு அடிப்படையான கேள்வி. ஏன்னா ஒரு ஆன்மீக பாதையில் பயணிக்கக்கூடிய நபருக்கு இருக்கக்கூடிய அடிப்படை கேள்வியில் இதுவும் ஒன்று. ஏனென்று பார்க்கும்போது அவருடைய கடந்த காலத்தில் ஏதாவது ஒரு பாவத்தை அவர்கள் செய்திருக்கக்கூடும். இது போன்ற ஒரு பாவத்தை அவர்கள் சுமக்கும்போது தாங்களும் ஆன்மீகத்தின் பாதையில் ஞானம் அடைய முடியுமா அப்படின்ற கேள்வி எல்லோருக்குமே இருக்கும். அந்த கேள்விக்கு தான் ஓஷோ இந்த இடத்துல அழகான ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுக்குறார் ஓஷோ. பார்ப்போம். அவனுக்கு இல்லை என்றால் வேறு யாருக்கு இருக்கிறது என்கிறாய். மகான் ஏற்கனவே ஞானியாகி விட்டவர். பாவிதான் ஞானியாவதற்கு இருப்பவன். ஆனால் இந்த மதங்கள் உனக்கு சொல்லி தந்திருப்பவை தான் அத்தனை தொல்லைகளுக்கும் காரணம். உங்களை பாவிகள் என்று நிந்திக்கின்றன, உனக்கேது ஞானம் என்கின்றனர். பாவம் ஒரு தவறே அன்றி வேறு எதுவும் இல்லை. அந்த வார்த்தையில் நிந்தனை ஏதுமில்லை, அது வெறும் தவறுதான். தவறு செய்கிறவர்கள் தான் கற்றுக்கொள்கிறார்கள். இந்த இடத்துல பாருங்கள், தவறு செய்வதன் மூலமாக தான் நீங்கள் சரியான பாதையை நீங்கள் அடைய முடியும், கற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு ஓஷோ கூறுகிறார். எல்லா சாதுக்களும் பாவிகளாக இருந்தவர்கள் தான். பாவியாக இருந்திடாத சாது யாருமே இல்லை. அப்படி இல்லை என்றால் அவர் எப்படி சாது ஆகியிருக்க முடியும்? அலைந்து திரிந்து இருக்கிறார், கோடிக்கணக்கான முறை கீழே விழுந்திருக்கிறார், மீண்டும் மீண்டும் எழுந்திருக்கிறார். அப்படி போய் சேர்ந்தவர் தான் சாது. தவறுகள் மூலமே சாதுவாகிறார். அவருக்கு தெரிந்துவிட்டது, அவருக்கு ஞானம் பிறந்துவிட்டது. இரவின் இருட்டில் இருந்துதான் விடியல் கிளம்புகிறது.
ஓஷோனுடைய பதிலை பார்த்தீங்க. நீங்கள் உங்களுடைய வாழ்வில் தவறுகளோ பாவங்களோ இருந்தால் அதை நீங்கள் பெரிய விஷயமாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். தவறு என்பது திருத்திக் கொள்வதற்குண்டான ஒரு வாய்ப்பை கொடுக்கிறது, அவ்வளவுதான். ஓஷோனுடைய அழகான வழிகாட்டுதலை நம்ம பார்த்தோம். தொடர்ந்து ஓஷோனுடைய தொடர்பில் உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். இதுவரை கேட்டுக்கொண்டிருந்த நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.